விஜய் வந்து தொடர்ந்து
2027ல கூட்டணி யாரோட அமைக்கிற மாதிரி இருக்கு?
நான் கூட்டணியெல்லாம் என்னென்ன, நமக்கு மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சி நல்லாட்சி நடக்குது, இந்த ஆட்சி தொடரணும். இன்னும் ஒன்று, பாஜக RSS போன்ற சங் பரிவார கூட்டத்துக்கிட்ட இருந்து இந்த தமிழ்நாட்டை காப்பாற்றுறதுக்கான தைரியம் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரே தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் மட்டும்தான்.
மும்பையில் 30 ஆண்டு காலம்
நீங்கள் போட்டியிட வாய்ப்பு இருக்கா? நீங்கள் போட்டியிட வாய்ப்பு இருக்கு தனியாவா இல்லை டிஎம்கே?
கொடுத்தா போட்டியிடுவேன். நான் டிஎம்கே கூட தான். நான் போன முறையே பாராளுமன்ற தேர்தலில் நான் கூட்டணியை வச்சு நான் வந்து தென் மாவட்டங்கள் முழுக்க நான் வந்து எதுக்காகனா இந்த RSS சித்தாந்தம், இந்த சங் பரிவார சித்தாந்தம், இந்த பார்ப்பன சித்தாந்தம், இந்த ஆரியர் சித்தாந்தம் தமிழ்நாட்டில் எந்த காலத்திலையும் மதத்தின் ரீதியாக மக்களை பிளவுபடுத்தக்கூடிய இந்த தீய சக்திகளுக்கு தமிழகத்தில் இடம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற உயர்ந்த எண்ணத்தில் தான் நான் உங்களுக்கு பணியாற்றினேன். அது தொடரும்.
ஆனால் சினிமா துறையில்
விஜய் வந்து தொடர்ந்து 2 முறை சிபிஐக்கு விசாரணைக்கு போயிருக்காரு. இது வந்து அழுத்தம் கொடுத்து அவரை கூட்டணி கொண்டு வரக்கூடிய முயற்சியா சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதை அவரைத்தான் கேட்கணும். ஏன்னா அவர் தான் சொல்லணும். எதுக்குமே வாயை திறக்க மாட்டேன்னா அப்புறம் என்னத்துக்கு? டப்பிங்கில் மட்டும்தான் பேசுவேன்னா இது என்னது இது?
அப்போ ஒரு சினிமா ஒரு
30 ஆண்டு காலம் வந்து மும்பை மாநகராட்சி வந்து சிவசேனா கையில் இருக்குது. இப்போ பிஜேபி கைக்கு போயிருக்குது. திருவனந்தபுரத்துக்கு அப்புறம் அது ரொம்ப பெருசாக பார்க்கப்படுது. அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? இது வளர்ச்சின்ற
இல்லை, உங்களுக்கு பிரித்தாளும் சூழ்ச்சிங்கிறதானே பாஜகனுடைய செயல் திட்டமே. RSS உடைய சித்தாந்தம் என்ன? ஒட்டுமொத்தமாக வெள்ளையர்களிடத்திலே இருந்து இந்த இந்தியாவை மீட்டெடுப்பதற்கு எத்தனையோ லட்சம் லட்சம் மக்கள் வந்து பலியானாங்க. இந்த RSS அதுக்காக ஒரு நெகத்தை கூட கிள்ளி போடலை. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பிஜேபியோ RSSஓ இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக போராடினாங்களா? இதே சுபாஷ் சந்திர போஸ் INA ஆரம்பிச்சு இந்தியாவை வெள்ளையிட்டிருந்து மீட்டெடுக்கிறதுக்கு வரும்பொழுது அது குறுக்கு வழியில உள்ள பூந்து கலட்டா பண்ண கூட்டம் தானேங்க இந்த கூட்டம். இல்லைன்னு சொல்ல முடியுமா? சவார்கர் என்ன பண்ணாரு? என்ன தியாகம் பண்ணார் இந்த மாட்டு இந்த மண்ணுக்காக? மன்னிப்பு கடிதம் எழுத்து கொடுத்தவர் தானே அவரு. ஆக இது வந்து அந்த கட்சியை அவங்களுக்குள்ள உள்ள பூந்து அவங்கள ரெண்டா உடைச்சு அதுல இருந்து ஒருத்தனை வெளியில தூக்கி இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய பலமாக இருக்கக்கூடிய கட்சிகளை சூழ்ச்சியின் மூலமாக உடைச்சி அவங்களுக்கு பண ஆசை, அந்த ஆசை, இந்த ஆசை, எல்லா ஆசையும் தூண்டி விட்டு அது மூலமா குளிர் காயிறாங்க. இங்க பாருங்க, நாங்கெல்லாம் நம்ம குறிப்பா தமிழ்நாட்டில் நாங்கள் மூவேந்தர்களே பார்த்தவங்க. மூவேந்தர்கள் ஆட்சிக்கு கீழெல்லாம் நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம். நாங்கள் ஒன்றும் சாதாரண ஆளுங்க கிடையாது. நீங்கள் என்ன தில்லாலங்கடி போட்டாலும் உங்கள் செல்ஃபு இங்கே எடுபடாது.
அண்ணே, ஒரு நடிகராக பார்த்துருக்கீங்கன்னா இந்த ஜனநாயகன் படம் சென்சார் வழக்கு எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது நான் ஒரு திரைப்பட நடிகராக நான் ஏற்கனவே சொன்னதான், சென்சார் போர்டுங்கிறது இன்றைக்கு எப்படி வந்து சிபிஐ, இது அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, இப்படி ஒவ்வொரு துறைகளையும் வந்து மத்திய அரசு ஒன்றிய அரசு கையில் எடுத்து எப்படி அவர்களுக்கான ஒரு கம்பெனியாக அதை எப்படி மாற்றிக்கிட்டு இருக்கு, மன்னாரன் கோ கம்பெனி மாதிரி மாற்றிக்கிட்டு இருக்காங்களோ அந்த மாதிரி இப்போ சென்சார் போர்டையும் மன்னாரன் கோவா மாற்றிட்டாங்க.
இன்னைக்கு வழக்கு வந்திருக்கு.
ஸோ அவங்களுக்கு சாதகமாக இப்போ இதே கேரளாவில் படம் வருது, இதை விட வன்மையான படங்கள் வருது. ஹிந்தியில் எவ்வளோ படம், வெறும் சாமி படமாக எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் குருடாதான், எல்லாம் புராண கதை தான், எல்லாம் கதை தான், எதுவுமே உண்மை இல்லை. அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் நீங்கள் சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிற கதையெல்லாம் நாங்கள் கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
ஆக இது வந்து திட்டமிட்டு ஜனநாயக படத்தை முடக்குவதும் அதன் மூலமாக அந்த உச்ச நடிகராக இருக்கக்கூடிய விஜய் அவர்களை அவர்களுடைய செயல் திட்டத்துக்கு உள்ள கொண்டுட்டு வர்றதுக்குமான ஒரு முயற்சியைத்தான் சென்சார் போர்டு மூலமாக இந்த ஒன்றிய அரசு, பாஜக அரசு செயல்படுதுங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. நான் ஏற்கனவே இதை கண்டனம் தெரிவிச்சிருக்கேன்.